இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கடக ராசிக்காரங்களுக்கான ஜோதிட வீடியோ தான் இந்த வீடியோ. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் மிக மிக முக்கியமான சம்பவங்கள் நடக்க இருப்பதாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அந்த சம்பவங்களில் ஒரு சம்பவம் இப்போ தரமாக நடக்க போகுது. இந்த சம்பவம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கரெக்டாக ஜூன் ஏழுலேருந்து பயங்கர தலையெழுத்து மாறப்போகுது. அது என்ன மாதிரியான தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்மளுக்கு ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்க போகுது அப்படின்னா நிறைய கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் கிரக மாற்றங்கள் நடக்க தாண்டா போகுது, இதில் என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு மாதம் கிரக மாற்றங்கள் நடக்கும், கிரக சேர்க்கை நடக்கும். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் கிரக சேர்க்கை சாதாரணமானது கிடையாது. அதுவும் ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெறக்கூடிய இந்த கிரக சேர்க்கை ஒரு சாதாரண சேர்க்கை கிடையாது. இது ஒரு அசுப கிரக சேர்க்கை என்று சொல்லப்படுது. இந்த சேர்க்கை ஏற்படுறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இனி இந்த சேர்க்கையினால இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அப்படி என்ன கிரக சேர்க்கை நடைபெற போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? செவ்வாயும் கேதுவும் இணைய போகிறாங்க. செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம், கேது ஒரு முக்கியமான கிரகம். ரெண்டு கிரகமுமே எதிர் எதிர் கிரகம். இந்த ரெண்டும் ஒரே ராசியில் இருக்கும்போது சொல்லவே தேவையில்ல, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆட்டம் காண போகிற மாதிரி சூழ்நிலை உருவாகுது. இந்த சேர்க்கையினால என்ன ஒரு யோகம் உருவாகுதுன்னா அழிவு கரகமான யோகமானது உருவாகுது. யோகனா அதிர்ஷ்டம் இந்த மாதிரி சொல்லலாம். அழிவு கிரக யோகம் அப்படின்னா எந்த அளவுக்கு எச்சரிக்கைங்கிறத இந்த ஒரு இதனாலேயே தெரிஞ்சுக்குங்க. இதனால ஜூன் ஏழு முதல் எல்லா ராசிக்காரங்களுமே கவனமாக இருக்கணும். அதில் கடக ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த சேர்க்கை எந்த ராசியில் நடைபெறுது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு பார்க்கலாம்.
ஆக்சுவலி ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி அது சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாகி வருது. அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாக இருக்குது. அதில் ஒன்று அதிரடியானது ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு ஏற்படுது. அதுதான் அழிவு கிரகமான யோகம் என்று சொல்லப்படுது. இந்த யோகமானது ஒன்றும் கிடையாது, செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை சேர்றாங்க. இதனால் இந்த யோகம் உருவாகுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியான செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள்ள நுழைய போறாரு. இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே நிழல் கிரகமான கேது பயணித்து வராரு. இதனால செவ்வாய் மற்றும் கேதுவினுடைய சேர்க்கை சிம்ம ராசியில நிகழ்கிறது. இந்த சேர்க்கையானது சுமார் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் நீட்டிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மோசமான யோகமானது உருவாகுது. இந்த யோகத்துடைய தாக்கம்தான் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் பயங்கர சேஞ்சை வந்து ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்கள்லாம் இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையினால் உருவாகி இருக்கக்கூடிய இந்த அழிவு கிரகமான யோகத்தால் உங்களோட ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க இந்த கிரக சேர்க்கையின் போது ஃபஸ்ட்டு கிரக நிலைகள் உங்களுக்கு அமைவதை சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை இந்த கிரக சேர்க்கையின் போது என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். என்ன மாதிரி கிரக சேர்க்கை அமைஞ்சிருக்குங்கிறத தெளிவாக இன்னும் தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன், அயனசைன போகஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போது இந்த கிரக சேர்க்கையின் போது. இதனோட அடிப்படையில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஜூன் ஏழுக்கு மேலே சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஏழுலேருந்து என்ன நடக்க போகுதுன்னா, உடற் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் தாமதப்படும். அதே போல் திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் உண்டாகும்.
அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலனானது கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களில் யோசித்து செய்வது நல்ல பலன் கிடைக்கும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். புத்திசாலித்தனத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றியானது இந்த கிரக சேர்க்கையினால் காண்பீங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலையானது காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமையானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் ஆசிரியர்களுடைய உதவியோடு பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதில் ஒரு வகையான உற்சாகமானது உண்டாகும். ஸோ புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு கிரக சேர்க்கையினால இந்த மாதிரியான விஷயம் ஜூன் ஏழுலேருந்து நடக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது உங்களுக்கு பலனாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் பூஷம்ல பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஏழுலேருந்து கிரக சேர்க்கையினால அலுவலக தொடர்பான பணிகளில் தாமதப்படும். எதிலும் கவனமானது இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையோடு இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகையானது இருக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டணும், இல்லைனா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பிள்ளைகள் வகையில் அக்கறை காட்ட மறக்காதீங்க. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியது இருக்குது. மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்வதை தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படலாம். அதனால் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. ஸோ பூஷம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்க போது இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஆயில்ய பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழில் கிரக சேர்க்கையினால் வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தரும். செலவு ஒரு பக்கம் அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வாங்க. அதனால் மகிழ்ச்சியானது உங்களுக்கு உண்டாகும். அதே போல் நீங்கள் தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு செய்வது உங்களுக்கு உண்டாகும். அதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலத்தோடு கனிவினை அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. ஸோ பிரச்சனை இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் அது எப்படி நடக்கும், சாதகமாக பாதகமாக என்று முன்கூட்டியே யோகித்து அதற்கேற்ப நடந்து கொள்ளணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பளிக்கணும். வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலை செய்து முடிப்பதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை மற்றவர்களுக்காக வாதாடுவதை தவிர்க்கிறது நல்லது. வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். ஸோ ஆயில்யம் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு கிரக சேர்க்கையினால் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இன்னும் நஷ்டம் இல்லாமல் நிறைய லாபம் கிடைப்பதற்கு பரிகாரமாக என்ன பண்ணுன்னா, இந்த கிரக சேர்க்கைக்கு பிறகு திங்கட்கிழமையில் ஆதி பராசக்தியை வழிபாடு செய்வது காரிய தடைகளை நீக்கும், மன அமைதியை தரும். அதனால் இந்த பரிகாரம் மட்டும் மறக்காமல் செய்து பலன் பெறுங்க. ஸோ கடகராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதே போல் புதிய தாள்களோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.